இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எங்கள் தளபதி விஜய் தான். தமிழக முதல்வர் திருப்போரூரில் பொங்கல் தொகுப்பு பையுடன் ஐநூறு ரூபாய் ரொக்க பணத்தை ஐநூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு வழங்கி தவெகவினர் பேச்சு. செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் அடுத்த காலவாக்கம் தனியார் திருமண மண்டபத்தில் தமிழக வெற்றிக் கழக திருப்போரூர் ஒன்றிய பொறுப்பாளர் தையூர் தீனா ஏற்பாட்டில் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட மகளிர்களுக்கு பொங்கல் சிறப்பு தொகுப்பு பையாக பச்சரிசி, இரண்டு கிலோ வெல்லம், முந்திரி, திராட்சை, நெய் உள்ளிட்ட பொருட்களுடன் ஐநூறு ரூபாய் ரொக்கம், சேலை, முழு கரும்பு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக செங்கல்பட்டு மாவட்ட தலைவர் சூரிய நாராயணன் கலந்து கொண்டு பொங்கல் சிறப்பு தொகுப்பினை வழங்கினார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த நிர்வாகிகள் ஆளும் கட்சி பொங்கலுக்கு வழங்கும் உதவித்தொகையை நிறுத்திவிட்டதாகவும் இதுகுறித்து தளபதி விஜயிடம் பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் செய்ய போகிறோம் என்று சொன்னதற்கு தாராளமாக செய்யுங்கள் என சொன்னதாகவும் முடிந்தவரை தவெக சார்பில் நலத்திட்டங்கள் வழங்க இருக்கிறோம் என்கிறவர் தளபதி விஜய் பெண்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு இருக்கிறது. அதனால் எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழக முதல்வராக தளபதி விஜய் அமர்வார். அதற்கான பயண பயணத்தை முன்னெடுத்து பணி செய்து வருகிறோம் என்றார். இந்நிகழ்வில் மாவட்ட நிர்வாகிகள் பாலாஜி, மோகன், ராஜா, ஜான், ராஜேஷ், ஷீபா உள்ளிட்டோருடன் திருப்போரூர் ஒன்றிய கழக நிர்வாகிகள், மாவட்ட ஒன்றிய நகர நிர்வாகிகள், மகளிரணி பொறுப்பாளர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
செங்கல்பட்டு மாவட்டம் திருப்பூர் ஒன்றிய தமிழக வெற்றி கழக சார்பில் இன்று சுமார் நானூறுக்கும் மேற்பட்ட மகளிருக்கு பொங்கல் தொகுப்பாக புடவை, இரண்டு கிலோ அரிசி, வெல்லம், முந்திரி, ஏலக்காய், திராட்சை, நெய் மற்றும் தாய்மார்களுக்கு தொகுப்பாக ஒரு ஐநூறுரூவா ரொக்கம் வழங்கப்படுகிறது. இந்த விழாவினை எங்கள் தளபதி கிட்ட சொன்னோம், சிறப்பாக பண்ணுங்கன்னு சொன்னார். பொது பொதுச்செயலாளர்கிட்ட சொன்னோம், பண்ணுங்க, மக்களுக்கு உங்களால் முடிஞ்ச வரையும் பண்ணுங்க. நாங்கள் இன்னும் எந்த ஒரு ஒரு பதவிக்குமே வரலை. ஆனால் இப்போது நாங்கள் எங்களால் முடிஞ்சது இந்த மக்களுக்கு அரசு கூட கொடுக்கல, ஆனால் எங்களால் முடிஞ்ச ஒரு ரொக்கம் கொடுத்து இருக்கிறோம். இருபத்தாறில் எங்கள் தளபதிக்கு இந்த மக்கள் ஒரு வாய்ப்பு கொடுத்தா இதோட பெருசாக பண்ணுவோம். பெரிய லெவலில் நாங்கள் எங்கள் தளபதி ஒரு திட்டம் வச்சிருக்காரு பண்ணுறதுக்கு.
தளபதி வருங்கால தமிழக முதல்வர், வருங்கால தமிழக முதல்வர்.
அதனால் இது வந்து கண்டிப்பாக வருஷ வருஷம் இந்த தொகுப்பு நிறுத்து நடைபெற்று இருக்கும். மக்கள் நல பணி தவெக சார்பில் திருப்பூர் ஒன்றியத்தை தொடர்ந்து நடைபெற்று கொண்டே இருக்கும். அனைத்து ஒரு நல்ல திட்டங்களும் இங்கே கொண்டு வரப்படும் எங்களால் முடிஞ்சது.
எப்படி தோணுச்சு உங்களுக்கு இந்த ஐநூறுரூபா கொடுக்கணும்னு தோணுச்சு?
கேள்வி கேட்கலாமா?
எப்படி தோணுச்சுன்னா, இது நாங்கள் இந்த பொங்கல் விழா ஒன்று சமத்துவ பொங்கல் விழா பண்ணணும்னு ஒரு பிளான் எங்கள் தா திருப்பூர் ஒன்றிய சார்பில் பண்ணி யோசிச்சு இருக்கும்போது அப்போ அரசு வந்து ஏதோ நிதி கொடுக்கலன்ற மாதிரி வந்தது. சரி, நம்மளால முடிஞ்சது கொஞ்சம் பேராவது பயனடைட்டோமேன்னு தான் இந்த ஐடியா எங்களுக்கு வந்தது.
தமிழக வெற்றி கழகத்துக்கு கட்சிக்கு ப பற்றி மக்களிடையே என்ன மாதிரியான எண்ணங்கள் இருக்குது? மக்கள் இதை வரவேற்கிறாங்களா? மக்களோட நிலைப்பாடு இப்போ உங்களுடைய கட்சி பற்றி எப்படி இருக்குங்க?
தமிழக வெற்றி மக்களோட நிலைப்படம் அமோக வரவேற்பு. அண்ணன் இன்னைக்கு பெ- பெண்களுக்கு மத்தியில் அண்ணன் தளபதியாருக்கு அவ்வளோ வரவேற்பு இருக்குது. இரண்டாயிரத்தி இருபத்தாறில் கண்டிப்பாக முதல்வர் அவரது உறுதி. தளபதி தான் வருவார். என் பேர் தையூர் சி வி தீனா, திருப்பூர் ஒன்றிய பொறுப்பாளர், மாவட்ட இளைஞர் அணி, செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட இளைஞர் அணி.